லீவு எப்படி போயிட்டுருக்கு? சரி, உங்களுக்கு யூகே நாட்டிலேருந்து காயத்ரி அக்கா ராஜ் அண்ணா தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. Thank you சொல்லுங்களா. நம்ம கரட்டுப்பாளையம் குழந்தைங்களுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம மேலே கொடுத்துட்ருக்கோம் சாப்பாடும் சாக்லேட்டும். இன்றைக்கி நம்ம 280 சாப்பாடு பேக் பண்ணோம். 180 சாப்பாடு குழந்தைங்களுக்கு தான். இப்போ மேலே கொடுத்துட்டு அப்புறம் கீழே போகலாம். நவம்பர் 2ஆம் தேதி கொடுத்துட்ருக்கோம். 42வது மாதமாக சகோதரி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாலினி பாப்பாவுக்கு எவ்ரி மந்த் 2500 ருபீஸ் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலேயே உதவிட்டு இருக்கிறாங்க. Sis thank you, thank you so much. உங்களால் எத்தனை குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வரப்போ இந்த குழந்தைங்கள நீங்கள் மீட் பண்ணணும். இவங்க அம்மா அப்பாலாம் நடன கலைஞர்கள். இப்போல்லாம் இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இல்லை. யாருமே வந்துட்டு ரெக்கார்ட் டான்ஸ் போட்டாலாம் பார்க்கறதில்ல. சில கிராமங்களில் ரெக்கார்ட் டான்ஸ் வந்து அனுமதிக்கிறதில்ல. முன்னெல்லாம் நிறைய ஆடுவாங்க இந்த குழந்தைங்கள்லாம். தேங்க்யூடாம்மா. இங்கே நம்ம மெயின் வரதே குட்டீஸ்க்காக தான், குழந்தைங்களுக்காக தான். எப்போதுமே எங்கேனாலுமே சரி நம்ம குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். லட்சுமி நகர் பாலத்துக்கடியிலையும் சரி நம்ம குழந்தைங்களுக்காக தான் அங்கே சாப்பாடு கொடுக்க போகிறது. எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு பாருங்கள் குழந்தைங்கள்லாம். மேக்கப் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க, அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுவாங்க. இந்த குழந்தைங்களோட நடனத்தை நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இங்கே ஊர் தலைவர் வந்துட்டு நம்மளை கூப்பிடுவாங்க, இந்த இடத்துல நாங்கள் ப்ரோக்ராம் போடுறோம். ஏன்னா நான் பவானின்னு சொல்லி வச்சுருக்கிறதுனால நிறைய இடங்களுக்கு பார்க்கவும் போவோம். இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் பிரியாணி கொடுக்குறோம். பொட்டேட்டோ ஃப்ரை, அப்புறம் வந்து காலிஃப்ளவர். தேங்க்யூடா செல்லாம். பொட்டேட்டோ காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சுருக்குறோம், mushroom biryani. Tata, thank you, thank you செல்லம். சாக்லேட் அப்படியே மூணு மூணு கொடுக்க சொல்லிருங்க. ஏன்னா அங்கே மூணு மூணு கொடுத்துருமா. இப்போ சாப்பிட்டுட்டு இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தைங்கள்லாம், சாக்லேட் எதிர்பார்க்குறாங்க.
மிட்டாயா?
மிட்டாய் மிட்டாய் கொடுத்து.
கொடுங்க. குட்டீஸ் நல்லா இருக்கீங்களா? சரி, உங்களுக்கு யூகேலேருந்து காயத்ரி அக்கா ராஜாண்ணா தான் சாப்பாடு தராங்க. நம்ம கரட்டுப்பாளையம் கீழே குழந்தைங்களுக்கு வந்துட்டோம். மேலே கொடுத்து முடிச்சாச்சு. நவம்பர் 2 நம்ம கொடுத்துட்ருக்கோம். கொடுக்கறீங்க. வெயில் பயங்கரமான வெயில். நைட்டான பனி, பகலில் நல்ல வெயில்.
இந்தாம்மா. கொடு, ஒன்றா கொடு. இந்தாடா.
ஏய் பாப்பாக்கு சாக்லேட் கொடு. இகன் பாப்பா. இந்த குழந்தைங்க கையில் அந்த பொட்டணத்தை பார்க்கும்போது ரொம்ப பெருசாக தெரியுது, அந்த குட்டியோண்டு கைகளில். Gayathri sis, Raj brother, thank you, thank you so much. சரி வாங்கிக்கோ, இன்னொரு சாக்லேட் வாங்கிக்கோ. சாக்லேட் இருக்கு உள்ள.
இந்த கவர் எடு.
சாக்லேட் வாங்கிக்கோ.
இந்தாடா, கொடுடா.
அக்கா அக்கா அவங்களுக்கு 4 சாக்லேட் கொடு பாப்பா.
இந்தாடா, வாங்கிட்டியா?
ம் ஆ thank you ஐயா, thank you ஐயா. சாக்லேட்
சாக்லேட்.
பாப்பாக்கு, இவளுக்கு சாக்லேட் கொடுத்தவளுக்கு சாக்லேட் கொடுமா. 3 சாக்லேட் கொடு.
வாங்கிட்டியா? எங்கே இருக்காங்க?
சாக்லேட் வாங்கிக்கோங்க. அம்மா 3 3 சாக்லேட் கொடு.
சாக்லேட் உங்களுக்கு மூணு மூணு கொடுமா தங்கம். அவர் ஏங்க பின்னால் ஒரு அண்ணா வர அங்கிளுக்கு 5 கொடுத்துருமா. சாக்லேட் கொடு. இந்த அங்கிளுக்கு ஒரு 5 கொடு. நீங்கள் வாங்கிக்க, 5 அள்ளி கொடு.
அங்கே இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்களா அங்கே? ஏய் ஒன்று ஒன்று தான். இந்த வாரம் நான் வரேன். ஏன் கட் பண்ண? இந்தாங்க.
Gayathri sis, Raj brother, thank you, thank you so much. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இங்கே வஉசி பார்க் வந்துட்டோம். நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். Food colour, Ajinomoto, palm oil எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. ஃபுட் இன்ஸ்பெக்ஷனில் மேடம் கிட்ட சாப்பாடு நம்ம டெஸ்டிங் கொடுத்துட்டு மேடம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இங்கே உள்ள தாத்தாக்கள் எல்லாருமே தர்மம் தான் எடுக்கிறாங்க. யாசகம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த சைடு பின்னால் உள்ளவங்களுக்கு இங்கே ஒரு 20 சாப்பாடு நம்ம வச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா நிறைய தாத்தாக்கள் வந்து தர்மம் எடுக்க போயிருக்கிறாங்க. ஒரு 1 o'clock அந்த மாதிரி வருவாங்க. ஆனால் எல்லாருக்குமே தர்மம் கிடைக்கிறதில்ல. ஒரு டீ கூட இவங்களுக்கெல்லாம் அமௌண்ட் வராது. லட்சுமி நகர் பாலம்.
இவங்கெல்லாம் மழையிலையும் வெயிலையும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவ்வளோ மழை. பிறந்த குழந்தைங்க முத கொண்டுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்கே 2-3 குழந்தைங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க, இன்னும் கண்டுபிடிக்கல. இவங்களோட நிலமை ரொம்ப சீக்கிரமாக மாறும்னு நம்புகிறேன். பாருங்களேன், பிறந்து ஒரு 15 நாள் தான் ஆகுது. அக்கா தரேன் இருக்காங்கக்கா புடவை. இது இந்த கிறிஸ்மஸ் ஒட்டி எல்லாம் கொடுப்பாங்க. ஆமாம், கிறிஸ்மஸ் ஒட்டி அதுக்கு முன்னாலே கொடுப்பாங்க.
இல்ல இல்லக்கா.
இல்லை, இங்கே இந்த பாலத்துக்கு அடியில் குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. போலீஸால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இவங்கெல்லாம் இங்கே சமைக்க அலோடே கிடையாது. ரெண்டு சைடு வாகனங்கள் போயிட்டு இருக்கனால தீ பிடிச்சிரும்னு நிறைய குழந்தை டொனேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்வீட்டு, அப்புறம் ஹோட்டலில் சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா டொனேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இதில் பாம்பு கடிச்சு இறந்துருக்குறாங்க. நிறைய பாம்புகள் இருக்குது. அம்மா கொண்ணு இங்கே ஒரு 10 சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவோம். நிறைய குழந்தைங்கள் வந்து தர்மம் எடுத்துட்டு போய் இருக்கிறாங்க. Bus stand side, Bhavani bus stand side தர்மம் எடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் இங்கே தங்கியிருக்கிறது சேஃபே இல்லை, வேறு வழி இல்லை. நிறைய டைம் பிரேக்கெல்லாம் பிடிக்காம காரெல்லாம் அந்த பாலத்துக்குள்ளே வந்துடும். அதுலேயே நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. துளசியெல்லாம் விற்கிற பாட்டிஸ் இவங்கெல்லாம் ஒரு நேரத்தில் தர்மம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரியான அமௌண்ட்டு வராதனால இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பசியோடு இருந்தீங்களா? சரி சரி சரி. ஒரு இவங்களோட பகுதி நேர சாப்பாடே டீ வடை அந்த மாதிரி தான். சமோசா எவ்வளோ பாட்டி? எப்பாடி 20 ரூபா ஆக்கிட்டாங்களா? விலைவாசிகள்லாம் பயங்கரமாக கூடி போச்சு. ரேட்டெல்லாம் டீயோட ரேட்டு 20 ருபீஸ் ஆக்கிட்டாங்க. எல்லாமே விலைவாசிகள்லாம் பயங்கரமாகிடுச்சு. Erode bus stand. இந்த பஸ் ஸ்டாண்டு பல பேருக்கு வாழ்வை கொடுத்துட்ருக்கு.
அந்த அக்கா கொன்று துப்புரவு பணியாளர் அக்காக்கள் இவங்கெல்லாம் சுத்தம் பண்ணுறதுனால தான் நம்ம சுத்தமாக இருக்க முடியுது. இன்னொன்று வேணுமா? சரி. பயங்கர வெயில், எல்லாம் அங்கங்கே ஒதுங்கி இருக்கிறாங்க தர்மம் எடுத்துட்டு.